Hello friends, welcome to Ravi's channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பொன்னி சீரியலோட இன்றைக்கி ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, ஜெயந்தி சக்தி கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, நீ வந்து இப்படி பண்ணுறது எனக்கு பிடிக்கவே இல்லை, அது மட்டும் இல்லாமல் உன் மேலே நிறைய பாசம் வச்சுருக்கேன், ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து அதுக்காக தான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சென்டிமெண்ட்டாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. பொன்னி வந்து அதை கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, சக்தி நான் சக்தி என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்துட்டு வேணும்னே பண்ணலமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து பொன்னி மேலே இருக்கிற பாசத்தில் பொன்னிக்காக நீ எதையும் வந்து செய்கிற மாதிரியே இருக்குது, அது மட்டும் இல்லாமல் என்ன இதை வச்சு என்னை ஏமாத்தாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பொன்னியோட வாய்ஸை அவங்களுக்கு அனுப்பி ஏமாற்றி இது பண்ணதான் பற்றி சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்கள பாடுறதுக்காக வந்து அங்கே அனுப்புனது, இது போல் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சென்டிமெண்ட்டாக பேசி நீ தான் எனக்கு முக்கியம், என் மேலே புரிஞ்சிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க அம்மா ரொம்ப சென்டிமெண்ட்டாக பேசிகிட்டு இருக்காங்க. பொன்னியும் கொஞ்சம் உருகிற மாதிரியே காமிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் subscribe பண்ணி நம்மளே பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.